மறுமை அடிப்படையிலே இருக்கக்கூடிய குடும்ப சூழலை நாம் அமைக்க வேண்டும். இந்த மறுமை சிந்தனை அப்படிங்கிற வகையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குடும்ப சூழலை நம்ம என்ன செய்யணும், நாம கட்டமைக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. மக்களும் அந்த மக்கள் வணங்கிய கற்களும் எரிபொருளாக இருக்கக்கூடிய அந்த நரகத்தை நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு மாத்திரம் சொல்லாமல் நம்முடைய குடும்பத்தையும் சேர்த்து என்ன செய்கிறான், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த வகையில அந்த மறுமை சிந்தனை உள்ள குடும்ப சூழலை நாம் என்ன செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். எப்படின்னு சொன்னா, இப்ப பிள்ளைகள் ஏதாவது தவறு பண்றாங்கன்னு வைங்க, அப்படி தவறு பண்ற சமயத்துல வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வாப்பா வந்தா என்ன செஞ்சிருவாரு, ஒன்னு அடிய போட்டுருவாரு அப்படிங்கிற வகையில் என்ன செய்யக்கூடாது, அறிமுகப்படுத்தக்கூடாது. அந்த மறுமையுடைய அமைப்புல இருக்கக்கூடிய அந்த அம்சங்களை சொல்லி இறைவனை சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யணும், நாம பயங்காட்டணும். இது அல்லாம பிள்ளைகள் தவறு செய்யற சமயத்துல தாய்மார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பேய் பிசாசை சொல்லி பயங்காட்டி அவங்கள வந்து அமைதிப்படுத்துவாங்க. அப்படி இல்லாம விசாரணை நாள் அங்க இருக்கக்கூடிய அந்த கடுமையான அந்த அம்சங்களை சொல்லி என்ன செய்யணும், அவங்கள பயமுறுத்தாட்ட வேண்டும். இது அல்லாம குறிப்பாக இறைவனை பற்றி மறுமை பயமுள்ள அந்த ஆட்களோடு நாம திருமண உறவை வச்சுக்கிறோம். இதுல நம்ம வந்து கோட்டை விட்டுறோம். அதாவது நாம வந்து மறுமையில வெற்றி வரணும்னா என்ன செய்யணும், அந்த மறுமை சிந்தனை உள்ள நல்ல taqwa உள்ள அஹ்லாக் உள்ள அந்த மாதிரியான ஆட்களோடு நம்முடைய உறவுகள், நம்ம பிள்ளைய கல்யாணம் புடிச்சு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளைக்கு பெண்ணு பார்க்கறதா இருந்தாலும் சரி, அந்த வகையில என்ன செய்யணும், இருக்கணும். அந்த வகையில இருந்தா தான் நம்ம என்ன செய்ய முடியும், மறுமையில என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். இப்போ உங்க இடத்துல ஒரு நான் கேள்வி கேட்கிறேன், உமர் இப்னு அப்துல் அசீஸ் யார் சொல்லுங்க பார்க்கலாம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அவங்க யார்? ஆமா, ரெண்டாவது ஜனாதிபதி, ரெண்டாவது உமர்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய மூளை எங்க இருந்து வருது சொல்லுங்க பார்க்கலாம். உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மூலம் எங்க இருந்து வருது சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களும் நல்லா ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் நினைச்சிருக்கிறாங்க, ரெண்டாவது உமர்னு சொல்லுவாங்க, சிறப்பான ஒரு ஆட்சி பண்ணிருக்காங்க. அவங்களுடைய மூல சந்ததி இருக்கா இல்லையா, எங்க போய் முடியுது சொல்லுங்க பார்க்கலாம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஹலீஃபா உமரோட என்ன செய்து போய் முடியுது. அந்த உமர் எல்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு சமயத்துல நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். பணியாளர் அஸ்லமோட என்ன செய்றாங்க, நகர்வலம் போறாங்க. இரவு நேரத்துல என்ன செய்றாங்க, நகர்வலம் போறாங்க. அப்படி நகர்வலம் போற சமயத்துல ஒரு எல்லாம் தெரிஞ்ச சம்பவம் தான், இந்த கருத்துக்கான நம்ம கொண்டு வரோம். அங்க ரெண்டு ஒரு தாயும் விதவை தாயும் ஒரு 13 வயசுல இருக்கக்கூடிய பெண் என்ன செய்றாங்க, பேசிக்கிறாங்க. பால்ல தண்ணியை ஊத்த சொல்றாங்க. இல்ல தண்ணியை ஊத்த வேண்டாம், யார் இருக்கா ஜனாதிபதி தெரிஞ்சா தண்டனை கொடுத்துருவாங்கன்னு சொல்ற சமயத்துல ஜனாதிபதி என்ன பார்த்துக்கிட்டா இருக்கிறாருன்னு சொல்லும் போது, ஜனாதிபதி பார்க்காவிட்டாலும் அந்த ஜனாதிபதியை படைத்த உன்னை படைத்த என்னை படைத்த அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே அப்படிங்கிற வகையில என்ன செய்து இந்த பொம்பளை சொல்லுது. இந்த இதை கேட்ட உடனே உமர் அல்லாவுக்கு அப்படியே புல்லரிச்சு போயுது.
என்ன செய்யறாங்க, டக்குன்னு நேரா அப்படியே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுல வந்து தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு காட்சியை நம்ம பார்த்தேன், ஒரு மறுமை சிந்தனை உள்ள ஒரு பெண்ணை பார்த்தேன், இறையச்சம் உள்ள ஒரு பெண்ணை பார்த்தேன், உங்கள யார் அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு அப்துல்லாஹ் இப்னு உமர்னு சொல்லி ஒரு மகன் இருக்கிறாங்க. இது அல்லாம இன்னொரு மகன் இருக்கிறார். அல்லா மகனை வச்சுட்டு கேட்கிறார். அப்படி கேட்கிற சமயத்துல ஆசிம் என்று சொல்லப்படக்கூடிய உமர் ரலியல்லாஹுடைய மகன் என்ன செய்றாரு, நான் அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஜனாதிபதி ஒரு சாதாரண ஒரு எளிய குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு விதவை தாயினுடைய மகளை தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் முடிக்க ஆசைப்படுறாங்க. அதை வந்து அவங்க என்ன செய்றாங்க, மகன் என்ன செய்றாங்க, அங்கீகரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியுது. அப்படி கல்யாணம் முடிஞ்சு அந்த ரெண்டு பேருக்கு உம்மு ஆசிம் அப்படிங்கிற வகையில ஒரு பெண் குழந்தை என்ன செய்யுது, பிறக்குது. அந்த பெண் குழந்தையும் தீனுல தக்குவாவில மறுமை சிந்தையில மேலாங்கி என்ன செய்யுது, விளங்குது. அப்படியான அந்த பெண் குழந்தைய எகிப்துல இருக்கக்கூடிய ஆளுநர் அப்துல் அசீஸ் இப்னு மர்வானுக்கு திருமணம் செய்யப்படுது. அவங்களுக்கு பிறந்தவர் தான் யாரு, உமர் இப்னு அப்துல் அசீஸ். அவங்களுக்கு பிறந்தவங்க தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ். அப்ப எப்படி தேர்வு செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த திருமண உறவை மறுமை சிந்தனை உள்ள அமைப்புல வந்து அப்படி தேர்வு செஞ்சு, இப்ப இந்த மாதிரியான அமைப்புல நம்ம தேர்வு செஞ்சோன்னு வைங்க, எப்படியான ஒரு சூழல் சமூகத்துல உருவாகும் அப்படிங்கிற விஷயத்தை நாம எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான சமூகத்தை கட்டமைக்கத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 13 ஆண்டுகள் இணைஞ்சிருக்கிறாங்க, 23 ஆண்டுகள் இணைஞ்சிருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. அதனால மறுமையில நாம வெற்றி பெறணும்னு சொன்னா மூன்றாவது அம்சமாக நம்முடைய குடும்ப சூழலை மறுமை சிந்தனை உள்ள குடும்ப சூழலாக என்ன செய்யணும், அமைக்க வேண்டும்.